நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திமிரி அருகே உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் கணியனூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன், திமிரி ஒன்றிய குழு துணைத் தலைவர் கீழப்பாடி ரமேஷ் கலந்து கொண்டு பொது சுகாதாரம் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் கணியனூர் குண்டலேரி பஞ்சாயத்துக்குட்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு பிரச்சினைகள் குறித்து மனு அளித்தனர். இதில் தனித்துணை ஆட்சியர் கீதாலட்சுமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் சித்ரா, கலவை தாசில்தார் சரவணன், வருவாய் ஆய்வாளர் நடராஜன், மண்டல துணை தாசில்தார் செல்வகுமார், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ரேகா ராமச்சந்திரன், செல்வராஜ், ஊராட்சி செயலாளர்கள் ராமன், கார்த்திக், ஜெகநாதன், வசந்தகுமார் உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.